ஹாய், யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இதில் இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, நான் பெரிய வீடியோலாம் போடலை, பெரிய விஷயம் எதுவுமே பண்ணல. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுவும் எப்போனாவது ஒரு டைம். அதையும் நீங்கள் சகிப்புத்தன்மையோட நான் சொல்கிற ஒரு சில விஷயங்களையும் நீங்கள் கேர் பண்ணி கேட்குறீங்க. ஸோ அதுக்கு என்னுடைய பெரிய நன்றி. இப்போ என்னன்னா, நாம் ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மா நைட்டு தூங்குறதுக்கு எட்டு ஹவரு, ஸோ மார்னிங் வந்து சமையலுக்கு ஒரு த்ரீ ஹவர், நைட்டு டின்னர் போக இடையில இருக்கிறது எட்டு ஹவர், அதாவது எட்டு மணி நேரம். எல்லாருமே ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பல மனுஷங்களை சந்திக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான அனுபவங்களை பார்த்துட்டு தான் வந்துட்ருக்கோம். ஸோ எல்லாருமே அதை நான் என்ன பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா, தினம் என்னுடைய நாட்கள், இன்று என்னுடைய நாட்கள் அப்படிங்கிற தலைப்பில் உங்களோட ஒவ்வொரு நாளும் அன்று நடந்த இம்பார்ட்டண்ட்டு முக்கியமான விஷயங்கள், ஒரு கருத்து உள்ள விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ தினம் ஈவினிங் ஏழு மணிக்கு நான் வந்து உங்களோட இன்று என்னுடைய நாட்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்ல, கமெண்ட் கூட பண்ணுங்கள். ஏதோ முயற்சி தான் பண்ணுறேன். எல்லாரும் எல்லாரையும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து எதுவுமே பண்ணலை. ஸோ இதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்களை நாம் வந்து பேசும்போது வார்த்தையில் ஒரு சில பிழைகள் கூட இருக்கலாம். அதுவும் கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம தெளிவாக சொல்கிறோம் ஒரு விஷயத்த அப்படின்லாம் கிடையாது. ஒரு சில தவறுகள் நடக்கும் தான். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்று என்னுடைய நாட்கள் அப்படிங்கிற தலைப்பில் உங்களோட பேச போகிறேன் நான். சப்போர்ட் பண்ணுங்கள்.